கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலையும் அந்த எண்ணம் இருக்கு. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த, எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது.
இதை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. மகர ராசி மகத்தான சில விஷயங்களை ஈஸியாக சொல்லுவாங்க. முடியை கட்டி மலையை இழுப்போம், வந்தால் மழை, போனால் அவ்வளோதான். இதை முதல்ல மகரம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எதையுமே சீரியஸாக எடுத்துக்காதீங்க, அசால்ட்டாக எல்லாத்துக்கும் ஓகே பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும், முடியாத மாதிரி தெரியும், கண்ணுக்கே புரியாத புலப்படாத மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் இறங்குனா அது சின்னதாக தெரியும். எல்லாரும் உங்ககிட்ட கை கட்டி நிற்பான், சல்யூட் அடிப்பான். நம்புங்க, நீங்கள்லாம் வரலாறு படைக்கக்கூடியவர்கள், நீங்கள்லாம் யோகக்காரர்கள். ஆனால் நீங்கள் நம்பணும், களத்தில் இறங்கணும். நீங்கள் களத்தில் இறங்கினா களம் சின்னதாக இருக்கும், உங்களுக்கு ஏற்ற களமாகவே இருக்காது. ஆனால் களத்தில் இறங்கிறதுக்கு முன்னாடி சில பேர் பயமுறுத்துவான், சில பேர் சிலரை பற்றி உங்கள்கிட்ட தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவான், உங்களுடைய பலத்தை குறைப்பான். நீங்கள்லாம் ஜெயிச்சிட்டிங்கன்னா பல பேருக்கு பிடிக்காது. அதனால மகர ராசிக்காரர்களை கீழே இறக்கிறதே பல பேரோட வேலையாகவே இருக்கும். அந்த இடத்துலலாம் துள்ளியும் சலனப்படாமல் உங்கள் மனசில் பட்டதை நீங்கள்லாம் சிறு உங்கள் முயற்சியில் முன்னேறக்கூடியவர்கள், உண்மையால் முன்னேறக்கூடியவர்கள், சிநேகிதத்தால் உண்மைய முன்னேறக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் விசுவாசத்தால் முன்னேறக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். கீழ்ப்படிதல்னு சொல்லுவாங்க. அடிப்படிதல், அடிப்பணிதல் கிடையாது, கீழ்ப்படிதல். அப்படின்னா உன் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அடிப்படிதல். ஒரு லெட்டர் எழுதுகிறோம், உங்களுக்கு உண்மையுள்ள, உங்களுக்கு கீழ்ப்படிந்த அப்படின்னா என்ன? உங்கள் மனசுக்கு நான் கரெக்டாக இருப்பேன். அடிப்பணிகிறதுனா வேற இல்லையா? அவங்களுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள், ஒருத்தவங்களை உயர்த்தி பார்க்கணும் எண்ணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட மகரம் உங்களுக்கு உழைப்பு தான் உங்களுடைய சக்கரம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கு புறக்கணிக்கப்பட்டு தூக்கி எறியப்படுவீங்க. ஆனால் நீங்கள் தான் அந்த அபிராமி என்ன பண்ணுவான்னா, அந்த அபிராமி பட்டர் சொல்லியிருப்பார், அதாவது தாடங்கம்ங்கிற தோட்ட க கட்டி வானத்தில் வீசி எறிவான், பூரண சந்திர நிலவாக காட்சியளிக்கும்னு நம்ம அபிராமி பட்டர் வந்து அபிராமி அந்தாதியில் சொல்லும்போது சொல்லுவார். அப்போ அந்த வரலாறு படிச்சிங்கன்னா தெரியும், அந்த பூரண சந்திர நிலவு போல இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் சாதாரணமாக பேசுகிற ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பிற்காலத்தில் மிகப்பெரிய உயர்வுகளை ஏற்படுத்தும், மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும், மிகப்பெரிய யோக்கதை. அதாவது நீங்கள் இதை நான் அன்றைக்கி பேசினேன்ல, அதுவாக எனக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அதுவாக எனக்கு, இதுதான் உங்கள் யோகம். உத்திராட நட்சத்திரம், நீங்கள் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்த சூரிய திசையில் பிறந்த உத்திராட நட்சத்திரம், சிவனை வழிபாடு பண்ணுங்க, யோகம் ஏற்படும். நீங்கள் வந்து ஊர் கூடி இழுக்கக்கூடிய தேர், உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க, பாராட்டுற இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. திருவோண நட்சத்திரம், சந்திர திசையில் பிறந்திருக்கீங்க, சக்தி ரூபம், உங்களுக்குள்ள ஒரு பிரபஞ்ச சக்தி இயங்கும். நாளைக்கு நடக்கிறத முன்கூட்டி சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எல்லா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பரம்பொருள் சக்தியும் உங்கள் உடம்புக்குள்ளே போய் உட்காரும். திருவோண நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு பலம் உண்டு. சக்தி ரூபம், சக்தியை வழிபாடு பண்ணுங்க. ஒரு சக்தி உள்ளே இருக்கான்னு நம்புங்க, அது எங்கேயோ உங்களை கொண்டு போகும். மிராக்கலாக உங்கள் லைஃப்பில் நிறைய நல்லது நடக்கும். அதான் யோகம். ஆனால் ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. ராத்திரி பத்து மணிக்கு ஒருத்தன் போன் அடித்தாலும் அதை எடுக்காமல் எடுக்காதீங்க. எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. யாருக்கு மேலேயும் நீங்கள் இருக்கீங்கன்னு நீங்கள் யாருக்கிட்டையும் காட்டிக்காதீங்க. இதுதான் உங்கள் பலம். யாருக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷனில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஒருத்தவங்களுக்கு மேலே இருக்கேங்கிறத நீங்கள் காட்டிக்காதீங்க. அவனுக்கிட்ட நீங்கள் அவனுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருந்துங்க, ஆனால் நீங்கள் உண்மையிலே மேலே தான் இருப்பீங்க. இதுதான் உங்களுடைய பலம். திருவோண நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் திசையில் பிறந்திருப்பீங்க. ஒன்று ரெண்டு பாதம். பயப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க, தைரியமாக இருங்க. மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பயமும் வரக்கூடாது, சந்தேகம் வரக்கூடாது. என்னப்பன் சிவன் இருக்கிறான்ற நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோடு வாழக்கூடியவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர். நம்பிக்கை உங்களை வாழ்க்கையை உயர்த்தும். யாரு உயர்த்தும்? நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். அதான் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு மூணு நட்சத்திரம், திருவோணம், உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு நம்பிக்கை தான் முதல் நண்பன். நீங்கள் நம்பணும். நீங்கள் உங்கள் பலம் உங்கள் நம்பிக்கை. உறவுகளை நம்புறதையோ பணத்தை நம்புறதை விட உங்களை நம்பணும். நான் தோக்க மாட்டேன், நான் ஜெயிச்சிடுவேன், நான் போகிற இடம் கரெக்டு, நான் போகிற கணக்கு தப்பு, உங்களுக்கு தெரியணும். அது தப்புன்னா தொடக்கூடாது, ரைட்டுன்னா விடக்கூடாது. தப்புன்னா தொடக்கூடாது, ரைட்டுன்னா விடக்கூடாது. முயற்சி தான் வெற்றி பெறும். கடவுள் உங்கள் அருள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் நிறைய லாபத்தை கொடுப்பார். அது எல்லாமே யோகம். வியூகத்தை வகுக்கக்கூடிய சக்கரமாக உங்களுக்கு கொடுப்பார். லாபத்தை ரெண்டு பங்கா அதிகமாக்குவார். அதான் மகரம். மகரம் செல்வாக்கு பெற்ற ஒரு ராசி. தொடர்ந்து கடவுளை வழிபாடு பண்ண, நான் சொன்ன மாதிரி சொல்கிற இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் தசாபுத்தி உங்களை யோகத்தை கொடுக்கும். மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு பார்க்க வைக்கும். நல்லது நடக்கும். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்சஸாக இருக்கணும்னா இந்த மூணு விஷயத்தை அவசியம் செய்யுங்க.
முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்கதாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சி, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா. ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணும்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும். அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்திலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.